这你别笑。
ஓ, நான் அது தனுஷ் இந்த ராயன் படத்துல பஞ்சு மிட்டாயா பாட்டு. ஓ, நல்ல பாட்டு, நல்ல ட்ரெண்டிங் தெரியுமோ? ம், நான் அதுக்கு டிக்டாக் செஞ்சு போட இந்த ஊருக்குள்ள எல்லாம் சரியான ஃபேமஸ். என்ன கண்டா நீங்கள் கண்ணம்மா தான் என்றெல்லாம் கேட்கிறோம். எனக்கு ஒரே புழுவமா போயிட்டுது. ஓ, இப்போ இன்னொரு பாட்டு வந்திருக்குல்லே, இவன் ரஜினின்ற பாட்டு. ஓ, அந்த அவள் அந்த ஹீரோயின் நாற்பத்தாறு வயசாம இல்லையோ அவளுக்கு, அவள் இன்னும் ஆட்டம் ஆடுறாள். அதே ஆடைக்குள்ள நாங்கள் எல்லாம் யங்ஸ்டர்ஸ் ஆடாம இருக்கலுமோ? அடுத்த டிக்டாக் அந்த பாட்டுக்கு தான். டிக்டாக் இல்லைன்னா நித்திரையே வருது இல்லை. என்ன தான் செய்யறது? டேட்டாவை போட்டு போட்டு பார்க்கறதான். யாரு அந்த அலங்க குடி, இந்த நேரமும் குடிதான். விடிஞ்சா பொழுதுபட்டா குடி. இப்பதானே ஊர் வழியே இந்த ஆயிரத்தெட்டு பாருகளை திறந்து வச்சிருக்கானுகள். இந்த பாருகள்ல நீங்கள் எந்த மனுஷனை காணணுமெண்டா பாருக்கு முன்னால போய் நின்றீங்களா நிற்பான். அவன் ஒரு பச்சை குடிகாரன். குடிகாரனை கட்டி தெரியுமே, இந்த நரி சுரிக்க மாட்டோம்னு சொல்லுவாங்க. நான் நரி சுரிக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றது நரி சுரிக்க இல்லை, நரி சுப்ப குழுக்குள்ள மாட்டிட்டது. இப்படி போயிட்டு நிலைமை இப்படியே போகுது. இந்த வாழ்க்கையும் கேள்விக்குறியா போயிட்டு. இந்த நான் டிக்டாக் செய்கிறேனோ?
ஐயே
ஐயோ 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 ஐயோ, அடி அடி,
ஆறோடி போன் வச்சிருக்கு போன வர்றி வர்றி போன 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 கண்டு பிடிச்சவங்க போன பிடிச்ச
பெண்ணுக்கு பிடிச்ச நீ. ஐயோ, இந்த போன் இந்த போன் படுபாவி படுபாவி போன் அறிஞ்ச நீ.
ஆரோட போன் கட்சி ஆரோட போன் கதைக்கிறடி அடி ஆரோட கதைக்கிற ஆரோட கதைக்கிற நீ போன்.
ஐயோ, பெண்ணுக்கு கூட போன் அறிஞ்ச நீ, உங்க போய் கொடுத்த நீ. நான் யாரோட கொஞ்சம் உனக்கு என்னடா?
ஆ சாப்பாடு செய்யாம சாப்பாடு செய்ய சாப்பாடு செய்ய செய்யாம
நீ வீட்டை இருக்கிறியோ? ஐயோ, அடிக்க கொல்றேன் கொல்றேன். அம்மா,
இல்லடி இங்க. ஆ எந்த நேரம் இந்த போனோட இருக்காள். ஆரோடி கதைக்கிற அப்படி? ஆ மனுஷன் நான் இருக்குமாடு கதைக்கிறேன் ஆடி இட்டு வா. இன்றைக்கு உனக்கு இருக்கு, இன்றைக்கு உனக்கு நான் முறிக்காட்டி சின்ன பண்டி மாதிரி இருக்கு. உனக்கு கையால் அடிச்சு நான் என் கைதான் போகும். இன்றைக்கு உனக்கு இன்றைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்காம விடுறா இல்லை சரியா? வா அட அட
இந்த தடி முடிச்சு அடிக்கிற வேலை வைக்க வேணாம் சொல்லி கிடக்கு.
நான் அடிக்கல சொல்லு சொல்லு. நான் அங்க கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் உனக்கு ரெண்டாயிரம் காசு கொண்டு தந்து அங்க எனக்கு பழைய சோத்தை தானடி தார, பழைய பழைய சோத்தை தானே தார.
என்ன சொல்லணும் உனக்கு? பழைய ஒரு பழைய சோறுன்னு சொன்னா நீங்க வீட்டை இருக்கிறீங்களோ? நீங்க வீட்டை விடிஞ்சு விடிய போனா வேலை வெட்டி என்று குடிச்சு நீங்கள் இரவு பத்து மணிக்கு தானே வீட்டை வரீங்கள்.
வீட்டை இருக்கிற இல்ல உன்னோட உன்னோட இங்க இருக்கிறதுக்கு உன்னோட இங்க இருக்கிறதுக்கு எனக்கு அங்க தாண்டி போகணும் நான்.
ஐயோ, நீங்கள் என்ன நீங்க வீட்டை இல்ல அப்புறம் என்கிட்ட என்ன கேப்பீங்க?
எந்த நேரம் எந்த நேரமும் போகணும் கையுமா போன என்னது டிக்டாக்கோ?
ஓ, நான் போன் பார்த்தா உங்களுக்கு என்ன? அதை எங்க தம்பி வாங்கி தந்த போன், அதை எங்க தம்பி வாங்கி தந்த, நீ வாங்கி தந்த எனக்கு.
அது என்ன டிக்டாக் டிக்டாக்கா நின்று ஆடிக்கொண்டிருக்கியா? அது என்னடி பஞ்சு மிட்டாய்க்கு டான்ஸ் ஆடுறியா? இடுப்பு ஆட்டிக்கொண்டு எனக்கு அவங்க ஆ மிட்டாய் ஆடுவேன்.
ஓ, நான் பஞ்சு மிட்டாய் காடு பஞ்சு இல்லாத மிட்டாய் காடு உனக்கு என்ன சொன்னவன நேர கொண்டு கதைக்க சொல்லுங்க.
நேரம் இப்ப கூட்டி வாரன் சரியா?
இந்த நீங்கள் கணக்கு தேவையில்லை என்னோட.
உனக்கு அந்த போன் இருக்குல்ல, ஆளை கதைக்கிறேன்னு சொல்லு முதல்ல.
அதான் உடைச்சிட்டியே பாவி என்று போய் என் தம்பி வாங்கி தந்த போன் நீ யாரை வாங்கி தந்தேன் இந்த போனை?
ஆ உடைச்சிட்டல? ஆ இல்ல இனி இந்த போனுகளோட
என் தம்பி தான் வாங்கி தந்தவன். அதை இப்ப நான் வந்து அவன் வந்து போனை கேட்டா நான் என்ன சொல்ல, என் அம்மாவோட கதைக்க போன் இல்லை எனக்கு.
அம்மா ஆட்டைக்குட்டியோட கதை
உன உனக்காத உனக்கு உனக்கு தானே நான் என் அம்மாவோட என் தம்பியா கூட கதைக்கிறேன், உனக்கு பிரச்சனை.
எனக்கு அது இல்லடி, எனக்கு எனக்கு சாப்பாடு ஒழுங்கு இல்ல, ஒண்ட ஒழுங்கு இல்ல, சரியா?
அதுக்கு தானே நீ போனை உடைச்ச நீ. எப்படி இருந்தனா நான் எப்படி இருந்தனா இந்த
ஆ போன்ல போன் தூக்கினியேண்டா. ஆ போன்ல தூக்கிட்டா.
என்ன அதான் உடைச்சு போட்டிய போன உனக்கு என்ன?
ஆ நல்ல நல்ல அது சரி.
நான் எப்படி இருந்து நான் என்ன தெரிஞ்சு தெரிஞ்சுதானே நீ விரும்பின, நீ விரும்பித்தானே கட்டின நீ.
இப்படி இப்படி
நான் அப்படி இருந்த நீ தானே.
இப்படி இல்ல. சரி போ போ.
இப்ப வந்து டிக்டாக் செய்யாத அவன் கோஆபரேஷன் கோஆபரேஷன்ல போய் கிடக்கிறது. கோஆபரேஷன்ல சொன்னவன் அவன் அவன் உடுப்பு ஆட்டுறான்னு சொல்லி நான் எடுப்பு ஆட்டினா அவங்களை பார்த்தவங்க அவங்களை நான் எடுப்பு பார்த்தவங்க
கோஆபரேஷன்ல ஓ அங்கதான் அந்த கதை நாரு. ஆ இடுப்பு ஆட்டுறியா நல்லா இடுப்பு நல்லா ஆட்டுறியா போன்ல போட்டா வாப்பாங்க தானடி ஆட்ட இடுப்பு ஆட்டுறியும் பொட்டிக்கு விட்டுறா மூஞ்சி
அதான் என்ன போட உடைச்சிட்டே படுப்பா. என்ன தம்பி வாய்தா போனா காசுல உடைச்சிட்டு தம்பி அப்போ எங்கட அம்மா சொன்னவ இவனை கட்டாதே அவன் சரியில்லையான்னு நான் கேட்டதாடா நான் கேட்டதாடா நாசமா போவான். இப்படி என்ன போன உடைச்சிட்டு வாழ்க்கையை நாசமாக்கி போட்டான் படுபாவி. நல்லா இருப்பியா நீ? இன்றைக்கு நான் வீட்டை விட்டு போவேன். எனக்கு வேணாம், நீ வேணாம், நீ டிவோர்ஸ் தா எனக்கு, நீ டிவோர்ஸ் தா எனக்கு. இன்றைக்கு நான் வீட்டை விட்டு போவேன், இன்றைக்கு நான் வீட்டை விட்டு போவேன். எனக்கு தெரியா, எனக்கு இன்றைக்கு ரெண்டு நோட்டு தெரியும். நான் இனிமேல் உன்னோட வாழ மாட்டேன். பிள்ளைகளை கூட நான் வீட்டை விட்டு போறேன். எனக்கு நீ தேவையில்லை, எனக்கு என் பிள்ளைகள் காணும். நான் போறேன் வீட்டை விட்டு. இன்றைக்கு நீ டிவோர்ஸ்ல சைன் வைக்கணும்,
டிவோர்ஸ்ல சைன் எல்லாம் வைக்கிறாது அப்படி நீ வைக்கலாது.
நீ வைக்கணும். நான் போலி நான் இப்ப போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
போ போலீஸுக்கு போ, போலீஸுக்கு போ, போலீஸுக்கு போ, போ.
என்னை அடிச்சுட்டு நெஞ்ச பேர் அடையாளங்களை பேர் அடிச்சு வச்சிருக்கு.
என்ன அடிப்பன் வலுப்பன் டிவோர்ஸ் வைக்கிறா டிவோர்ஸ்.
பே பிரிமா காட்டு மிராட்டி காட்டு மிராட்டி அடிச்சு வச்சிருக்குது.
இது உனக்கு இதுதான் கடைசி வரைக்கும் என்னோட தான் இருக்க போற.
இன்றைக்கு நான் போவேன் போலீஸ்ல. நான் நான் இன்றைக்கு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்.
பாக்குற போற நீ பாக்குற.
நான் இன்றைக்கு போலீஸுக்கு போவேன்.
ஆ போ போ நீ போலீஸுக்கு போ, எங்க வேணா போ, பாப்போம்.
நான் போலீஸுக்கு இப்ப போவேன், இப்ப போவேன். நான் போலீஸுக்கு நான் போவேன், நான் போவேன்.
போ போ பாப்போம். ஆ போ போ.
என் போனேன் உழைச்சு புண்ண நான் தம்பிட்ட இருந்து சொல்லவே இல்லாம இருக்கிறான்.
அது
இப்ப நான் ரெண்டு தம்பிக்கு சொல்லுவேன். இப்ப நான் கூப்பிட்டு சரி அவன் வந்தா முறிப்பான் உனக்கு.
போ போ சொல்லு போ, தம்பிட்ட சொல்லு, தம்பியை கூட்டிட்டு வா. இன்றைக்கு தம்பிக்கு இருக்கு உனக்கும் இருக்கு. போன வாங்கி தந்தவல்ல தந்தவல்ல போன் வாங்கி. ஆ இப்ப சொல்றான் பாரு காது வடிக்கு. சரி வாரன், உனக்கு போயிட்டு வந்து இருக்கு, உன்னால எல்லாம் முறிஞ்சிட்டு திரும்பி போயிட்டு வாரன், தம்பி வரட்டும் உனக்கு இருக்கு.
கையேடு நீ முதல்ல, கையேடு முதல்ல.
அட அரைஞ்சு விட்டுறோம் அடிச்சு.
நீ போ, வெளியில போ. இது எங்க வீடு, நீ வெளியில போ.
சரி வாரன், வீடம் வாரம் உனக்கு அடிச்சதெல்லாம் முறிஞ்சு பொறு வார்.
போட முடிய பரதேசி.
என்ன ரவுண்ட் போட்டுட்டு வந்தா இருக்கு உனக்கு.
இல்ல அப்படியே போ, நீ அப்படியே போய் வராத, திரும்பி வரக்கூடாது. இந்த பக்கம் சொல்லி கிடக்கு. துளைவான் துளைவானை கட்டி நான் எப்படி இருந்து நான் என் வாழ்க்கையே நாசமா போயிட்டுது. எல்லாத்தையும் குட்டி சோறாக்கிட்டான். என் வாழ்க்கையே போயிட்டு நாசமா போவான். நல்லா இருப்பானா இவன்? நாசமா போவான். நான் எப்படி இருந்து நான் என்ன எனக்கு எப்படி ஆயிட்டு என் வாழ்க்கையை எப்படி போயிட்டு ஆயிட்டு சொல்லு. நான் இதை போய் சொல்லணுமா? என் வீட்டை போய் சொல்லிடுமா? நீ தானே விரும்பி போனீங்கன்னா என் அம்மாக்கு வைப்பா. இன்றைக்கு தம்பிட்ட இன்றைக்கு தம்பி விரட்டு முட்டைக்கிட்ட தம்பிட்ட சொல்லி இவனுக்கிட்ட ரெண்டு நோட்டு நான் பார்ப்பேன். கேட்க பிறகு ஆக்கல நான் இவன் இவ்வளவு செய்கிறான் படுபாவி.
அக்கா அக்கா என்னங்க ஏன் என்னங்க நடந்தது?
அவனை அடிச்சு போட்டானடா
ஆறு மாமா ஏனக்கு அடிச்சவன்?
இந்த பைப்பால தான் அடிச்சவன் எனக்கு பேரடா காயங்களை.
என்னதுக்கு அடிச்சவன்?
அவன் சும்மா அந்த நீ வாங்கினது போன உடைச்சு போட்டானடா.
உனக்கு தெரியாது நான் போன் அடிக்க சரி.
அவன் போன உடைச்சு போட்டானா பைத்தியம். என்ன உனக்கு நான் போன் அடிக்கிறது?
முன்னுக்கு அடிச்சிருக்கலாமே அவனுக்கு வந்து.
நான் டிக்டாக் செய்யறேன், நாம யாரோ சொன்னுவாங்களா நான் இடுப்பாட்டி இடுப்பாட்டி செய்யறேன்னு சொல்லி.
உனக்கு சொன்னேன், உனக்கு அப்பயே சொன்னேன், இந்த கல்யாணம் கண்டறியா லவ் அண்ட பண்ணி தானே கட்டின நீ.
எனக்கு தெரியுமாடா இவன் இவ்வளவு ஒரு குடிகாரனா இருப்பான்னு சொல்லி. அப்ப லவ் பண்ண குடி இல்லையடா. நான் நம்பி தானேடா வந்தேனடா.
வேணாம், நீ விட்டுட்டு வா. வேணாம் வேணாம், விட்டுட்டு வா. என்னடா பாப்போம், விட்டுட்டு வாப்போம்.
என்னடா விட்டுட்டு வாரது?
அங்க அண்டும் தேவை. எலும்பு நீ எலும்பு கொண்டிருக்காரு. அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன நிலைமை?
அதானடா பயமா இருக்கு. அம்மா செஞ்சு தாங்காதடா அந்த மனுஷி பாவம்டா.
சரி இல்ல இந்த இந்த இப்ப நிப்பாட்டு, கதையை நிப்பாட்டு.
என்னாலதானே
போய் நான் போய் வாகனம் பிடிச்சிட்டு வரேன். எல்லா பெட்டி படுக்கையெல்லாம் கட்டு, வீட்டை போ.
ஓ இதுக்கு மிஞ்ச என்னடா அவனோட வாழையில நானும் போறேன்.
பிள்ளைகளையும் கூ பிள்ளைகளையும் கூட்டிட்டு வா, அங்க போ வீட்டு.
நீ போடான் வாரம் இன்னைக்கு.
ஏ போ, இப்ப போயிட்டு பத்து நிமிஷத்துல வருவேன். வெளிக்கு நில்லு சரியா?
நீ போடா ஓ போடா வாரம் எனக்கு வேணாம்.
அது.
இவனோட வாழ்ந்ததுக்கு நான் பேசாம அம்மா விட்டே போகலாம். நான் போறேன்.